ஒரு சின்ன விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், பட் பிடிச்சா கேளுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு பொண்ணுகிட்ட பேசும்போது அந்த பொண்ணை சொன்னால், அக்கா நானும் என்னென்னமோ பண்ணுறேன், என்னால் எதுவுமே பண்ண முடியலக்கா, உங்களுக்கெல்லாம் என்னக்கா உங்கள் ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருக்காங்க, உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். நீ சொல்கிறது கரெக்டு தான். எப்போ அப்படின்னா, நான் எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி நான் ஸ்டடியாக இருக்கும்போது என் ஃபேமிலியெலாம் என் கூட இருக்காங்க, எக்ஸப்ட் my husband. இல்லை, நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணுங்க. மெயின் லேடிஸ் எப்பயுமே பி போல்டு. நான் அடிக்கடி சொல்கிற விஷயம், நம்மளோட தைரியம் தான் நம்மளோட பெரிய பலமே. அதை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால் எந்த இடத்துலையுமே ஜெயிக்க முடியாது. நானும் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி, நல்லது கெட்டது நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். 15,000 ரூபா சம்பளம் வாங்கும்போது இந்த வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறேன். அன்னைக்கு ஆரம்பிச்சிச்சு எனக்கு பிரச்சனை. சின்ன பிள்ளை வெள்ளாமன்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அந்த டைலாக் தெரிஞ்சால் நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரியல. அதெல்லாம் சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க. இதெல்லாம் வேறு எங்கே போய் நிற்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதே இடத்துல ஒரு ஃப்ளோருக்கு 2 ஃப்ளோராக கட்டி இன்றைக்கி நான் இங்கே உட்காந்துட்டேன். சரிங்களா? அது என் மேலே உள்ள நம்பிக்கை. அதே டைம் என் ஹஸ்பண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணது. அந்த டைமில் என்ன டிமோட்டிவேட் பண்ண யாருமே அட்ரஸே இல்லாமல் போயிட்டாங்க. என் கூட சவால் விட்டவங்க, என்னை அசிங்கமாக பேசுனாங்க, எல்லாரும் அட்ரஸே இல்லாமல் போயிட்டாங்க. இந்த இடத்துல நான் மட்டும் தான் நிற்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா, காஸ்மெட்டிக் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள். நான் க்ரீமுக்கு நான் பேசினா வேறு அசிங்கமாக சொல்லி அதுக்கு உங்ககிட்ட க்ரீம் இருக்காலாம் சொல்லி கேட்டிருக்காங்க. போல் போல்னு அழுவேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லும்போது இப்படி நம்ம பிஸ்னஸ் பண்ணுமா அப்படிலாம் சொல்லி சொல்லும்போது, எந்த இடத்துக்கு போனாலும் எல்லா இடத்துலையும் பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பயந்து பயந்து ஓடிட்டே இருந்தோம்னா எந்த இடத்துல நம்ம நிற்க முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேரும் பேசி ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸை நாங்கள் எல்லாருமே சேர்ந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்தோம். இன்றைக்கி அந்த பிஸ்னஸ் வந்துட்டு வேறு லெவலில் போகிற அளவுக்கு நாங்கள் யோசிச்சிட்டோம். அடுத்து சாரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது சாரியை கட்டி டான்ஸ் ஆடணும் அப்படின்னா இதெல்லாம் ஒரு பொழப்பு. ஒரு சில பேருக்கு டான்ஸ் ஆடினாலே பிடிக்காது. டான்ஸ் ஆடிட்டா போதும், ஐயோ அவ ஒரு மோசமானவப்பா, அவளை மாதிரி ஒரு பொம்பளை பார்த்ததில்ல, சிங்க பேரெல்லாம் வாங்கி இன்றைக்கி சாரி பிஸ்னஸே ஒரு லெவலில் நாங்கள் கொண்டு வந்துட்டுருக்கோம். எல்லா இடத்துலையுமே அவங்க அதை சொல்கிறாங்க, இவங்க அதை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பயந்து நான் நின்றுட்டு இருந்தேன்னா இன்றைக்கி இந்த லெவலுக்கு நாங்கள் வந்திருக்க முடியாது. அதுக்கு நம்ம நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும். உலகம் 1000 பேசுங்க, 1000 பழி, அதாவது பழி சொல்கிறவங்களுக்கு வழி சொல்ல தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மைதான். ஸோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அடிமிதி உதையெல்லாம் வாங்கிக்கிட்டு எல்லா கண்ணீரையும் அதில் கொட்டுங்க. உங்களோட கஷ்டத்தை எல்லாம் அதில் போடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் நல்லா இருப்போம். அது கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் லாங் டைம் எடுத்துக்கோ, அவ்வளோதான். என்னதான் அப்பா ஆத்தா பாட்டி இவங்கெல்லாம் சேர்த்து வைக்கிற சொத்துல நீ டெவலப் ஆகி வர்ற அப்படின்னா அது பேசாது, அது நிரந்தரமும் கிடையாது. அதை டெவலப் பண்ணுறது யாராக இருந்தாலும் பண்ணலாம். ஒன்றுமே இல்லாமல் சோலோவாக நின்று நீ ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணி நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வர அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அது நீ மற்றவங்களுக்கு காட்டணும்னு கிடையாது. உன் மனசுக்கு தெரியும்ல, உன் குழந்தைங்க சொல்லும்ல, எங்கள் அம்மா அப்பா சம்பாதிச்ச காசுடா அப்படின்னு சொல்லி. அதுதாங்க, அதை சம்பாதிங்க.